Kothai piranta oor Govindan Vaazhumoor Jothimani மாடந்தோன்றுமூர் நீதியால் நல்ல பத்தர் வாழுமோர் நான்மறைகள் ஓதுமோர் villiputhur veda Konur பாதகங்கள் தீர்க்கும் பரமன் அடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும். பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும். பாதகங்கள் தீர்க்கும் பரமன் அடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ். ஐயைந்தும் ஐந்தும் அறியாதோரையோ ஐந்தும் ஐந்தும் அறியாதோரையோ உய்ய செய்யும் thirupavai நோன்பு உய்ய செய்யும் thirupavai நோன்பு.